பெருமையா ஆலயத்துக்குள்ள வர, போராட்டத்தோடு ஆலயத்துக்குள்ள வர, பிரச்சனையோடு ஆலயத்துக்குள்ள வர, பிரச்சனையோடு இயேசுநாதர் நான் தேடுறேன், இயேசாமி என்னை கைவிட மாட்டான்னு சொல்லி அவர் பின்னாடி அவர் நம்பி வருகிற ஒவ்வொருவரும் சம்பூர்ணத்தினால் திருப்தி ஆவார்கள். சங்கீதம் சொல்லுகிறது, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மை. அப்போ நான் கர்த்தரை தேடினாதான் என்னுடைய வாழ்க்கையில நன்மை என்ன பண்ணாது, குறைவுபடாது. இன்னைக்கு நிறைய பேர் சொல்றது என்னன்னு தெரியுமா? ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்கல, ஆண்டவர் என்னை உயர்த்தல, ஆண்டவர் என் கடன் பிரச்சனை மாற்றல, என் போராட்டத்துல விடுதலை தரல, என் மகனை ஆலயத்துல கொண்டு வரல, என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆச்சு, குழந்தை இல்லை, எல்லா விஷயங்களை நிறைய போட்டு ஆண்டவர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவருடைய சமூகத்துல மட்டும் ஆண்டவர் வந்து என்ன பண்ணுகிறது இல்ல, தேடுகிறது இல்ல. கர்த்தரை தேடுகிறவர்கள் ஒரு நன்மையும் அவங்களுக்கு குறைவே படாது. அப்போ குறைவு படக்கூடாதுன்னா நான் எங்க வரணும்னா ஆண்டவருடைய சமூகத்துல வரணும், ஆண்டவருடைய ஆலயத்துக்கு வரணும். இன்றைக்கு எல்லாவற்றுக்கும் நேரம் இருக்குது. ஸ்கூலுக்கு போகிற நேரம் இருக்கு, படிக்க நேரம் இருக்கு, ஃபோன் யூஸ் பண்ண நேரம் இருக்கு, எல்லாவற்றுக்கும் சாப்பிட, டிவி பார்க்க, ஓட, விளையாட எல்லாவற்றுக்கும் நேரம் இருக்கு. ஆண்டவர் ஆராதிக்க மட்டும் நமக்கு என்ன பண்ணல, நேரம் இல்லை. இந்த இடத்துல தான் பிசாசு நீங்க ஆசீர்வதிக்க கூடாதபடி, நீங்க பச்சையான ஒலிவ மரத்தை போல ஆலயத்துக்குள்ள நடப்படாதபடி உங்களை விலக்குகிறவன் யாரு? பிசாசு.